வணக்கம். செல்வகுமாரின் உங்கள் ஊருக்கு மழை பொழிவு எப்படி? வரக்கூடிய அடுத்தடுத்த மூன்று நிகழ்வுகள், அதாவது வடகிழக்கு பருவமழையின் ஜனவரி நிகழ்வு வரைக்கும் எப்படி இருக்கும் உங்கள் ஊருக்கு? அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டிசம்பர் இருபத்தி மூன்று திங்கட்கிழமை அதிகாலை நிலவர பதிவு. முதல்ல தமிழ்நாட்டை ஒரு நான்கு பகுதியை பிரிச்சுட்டு வழங்கலாம்னு நினைக்கிறேன் தக வானிலை அறிக்கையை. ஒன்று, டெல்டா மாவட்டங்கள் தென் மாவட்டங்களுக்கு ஒன்றாகவும், உள் மாவட்டங்கள் மேற்கு மாவட்டங்களுக்கு ஒன்றாகவும், கடலோர மாவட்டங்கள் அதாவது வடகடலோர மாவட்டங்களுக்கு ஒன்றாகவும், கர்நாடக எல்லையோர ஆந்திர எல்லையோரத்திற்கு ஒன்றாகவும் இதில் தனித்தனியாக வழங்கலான் இருக்கேன். முதல்ல டெல்டா மாவட்டங்கள் தென் மாவட்டங்களை பார்ப்போம். என்றால் இதுதான் இனிமேல் நிறைய மழைப்பிடிப்பை கொடுக்கும் அடுத்தடுத்த நிகழ்வுகள்னால. ஆனால் வடகடலோரம் இரண்டாம் இடத்தை பிடிக்கும். டெல்டா வடக தென்கடலோரம் முதலிடத்தையும், அடுத்தது தென் மாவட்டங்கள் இரண்டாம் இடத்தையும், அடுத்தது இன்னும் சொல்ல போனால் தென்கடலோரம் முதலிடத்தையும், தென் மாவட்டங்கள் இரண்டாவது இடத்தையும், டெல்டா மூன்றாவது இடத்தையும், வடகடலோரம் நான்காவது இடத்தையும், உள் மாவட்டங்கள் அடுத்த இடத்தையும், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களோட வடக்கு பகுதி அதுக்கு அடுத்த இடத்தையும், வட உள் மாவட்டங்கள் அடுத்த இடத்தையும், கர்நாடக எல்லையோரம் அடுத்த இடத்தையும் பிடிக்கும். ஆனால் இப்போ வரக்கூடிய நிகழ்வு, அதாவது அதாவது இந்த யூடேன் போட்டு திரும்பி வரக்கூடிய நிகழ்வு வெறும் குளிர்காற்றோடு வந்துட்டு இருக்கு. வெப்ப காற்று அதுக்குள்ள வரல. தென்சீன கடல் காற்று புதிதாக சுமத்ரா தீவு அருகே உருவாகிக்கூடிய நிகழ்வை நோக்கி திசை மாறி இருக்கு. இருந்தாலும் குளிர்காற்றும் மழைப்பொழிவை கொடுக்கும். அதுல இருக்கக்கூடிய நீரும் நீராவியாக மாறி மழையாக மாறும் என்பதில் மாற்றமில்லை. எப்பொழுது கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வரக்கூடிய இருபத்தி நான்கு, இருபத்தைந்து, இருபத்தாறு, இருபத்தி ஏழு தேதி மழைப்பொழிவு பெரும்பாலும் அனைவருக்கும் ஒரே மாதிரியாக தான் இருக்கும். அடுத்து ரெண்டு நிகழ்வு தான் முதலிடத்தை தென் மாவட்டங்கள் கடலோர பகுதியும், தென் மாவட்டங்களின் உள்பகுதி அடுத்த இடத்தையும், டெல்டா அடுத்த இடத்தையும் இப்படி என்று பட்டியலிடம், அதாவது அதை ஒரு வரிசைப்படுத்தலாம். மழைப்பொழிவிலோட முன், அதாவது அதிகபட்ச மழைப்பொழிவை வைத்து வரிசைப்படுத்தலாம். ஆனால் இப்பொழுது வரக்கூடிய முதல் இந்த யூடர்ன் போட்டு வரக்கூடிய நிகழ்வு பெரும்பாலும் மதிய மாலை நேரத்தில் வெயில் வந்ததும் வெப்பம் உயர்ந்ததும் மழைப்பொழிவை கொடுக்கும் என்பதில் மாற்றமில்லை. அது அனைவருக்குமே ஒன்றாகத்தான் இருக்கும். ஆனால் வரக்கூடிய இருபத்தி ஐந்து, இருபத்தாறு, இருபத்தி ஏழு தேதிகளில் பெய்யக்கூடிய மழை பெரும்பாலும் டெல்டா மாவட்டங்களுக்கும் வடகடலோர மாவட்டங்களுக்கும் முதல்ல கொடுத்தாலும் உள் மாவட்டங்களுக்கு தான் நிறைய மழைப்பொழிவை கொடுக்கும். காரணம், வெப்பம் தேவை அதுக்கு. உள் மாவட்டங்கள், தென் உள் மாவட்டங்கள், அதே போல மேற்கு தொடர்ச்சி மலை வரைக்கும் உள்ள பகுதிகளுக்கு நல்ல ஒரு மழைப்பொழிவை வரக்கூடிய இருபத்தி ஏழு, இருபத்தெட்டு, இருபத்தாறு, இருபத்தேழு தேதிகள்லையும், இருபத்தஞ்சிலிருந்து இருபத்தஞ்சு, இருபத்தாறு, இருபத்தேழு தேதிகளில் கொடுக்கும். தென்கோடியில் இருபத்தெட்டாம் தேதி கொடுக்கும். ஆகவே வரக்கூடிய நிகழ்வை நாம விட்டுருவோம். எல்லா மாவட்டங்களுக்கும் சீரான ஒரு மழைப்பொழிவு தான் கிடைக்கும். இருபத்தி நாலு கடலோரம் தொடங்கினாலும் வடகடலோரம் தொடங்கினாலும் இருபத்தி ஐந்தாம் தேதி டெல்டாவிற்கு, இருபத்தி நாலாம் தேதி மதிய மாலையில் டெல்டாவிற்கு கடலோரம் தொடங்கினாலும் பரவலான மழைப்பொழிவு கிறிஸ்துமஸ் கொண்டாட்டத்துக்கு பிறகு இருபத்தி ஐந்தாம் தேதி மதியத்திலிருந்து தான் தொடங்கும். இருபத்தைந்து மதிய மாலை, இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு தான் அனைவருக்குமான மழைப்பொழிவு. இந்த வரக்கூடிய நிகழ்வு அனைவருக்கும் ஒரே சீரான மழைப்பொழிவாக, எல்லோருக்கும் மிதமானது முதல் சற்று கனமழை பொழிவாக, ஆங்காங்கே கனமழை பொழிவாக இருக்கும். புரியுதுங்களா? ஏற்கனவே நாம எதிர்பார்த்தது போல் பதினேழு பதினெட்டு பத்தொன்பது தேதிகளில் வந்திருந்தால் பெருவெள்ளத்தை தமிழ்நாட்டிற்கு கொடுத்திருக்கோம். காரணம் என்னன்னா அது டெல்டா மாவட்டங்களுக்கு மிக நெருக்கமாக வந்திருக்கும். அப்ப நீராவி காற்று கூடுதல் கிடைச்சிது, பெருவெள்ளத்தை ஏற்படுத்திருக்கும். ஆனால் கடலிலே மழைப்பொழிவை கொடுக்கும் வகையிலே காற்று இடைமறித்து குளிர்காற்று தடுத்து கடலிலே மழைப்பொழிவை கொடுத்து இரு இரு நிகழ்வுகள் எதிர்ப்பை கொடுத்து கரையேற முடியாமல் வடக்கேயும் செல்ல முடியாமல் கடலுக்கு அனுப்பி வைத்து போராடி ஆட்டம் போட்டு இறுதியில் எங்கும் கரை கடக்க முடியாமல் மீண்டும் தமிழ்நாட்டின் கரையை நோக்கி வந்து செயலிழந்து நகரப்போகிறது மேற்கு நோக்கி என்பதில் மாற்றமில்லை என்று சொல்லியிருந்தோம். அதே போல வர இருக்கிறது. அப்படிப்பட்ட வரக்கூடிய நிகழ்வில் ஒற்றை குளிர்காற்று மட்டுமே இருக்கும். இன்று இரவு கூட கடும் குளிர் நிலவும். இந்த குளிரை பார்த்து இந்த மழை வராது என்ற ஒரு சந்தேக பார்வையில் பார்ப்பீர்கள் நாளை அதிகாலை கூட. ஆனால் அதற்கு பிறகு வெயில் வந்ததும் மழை பொழிவை ஆங்காங்கே ஆங்காங்கே கொடுக்கும். மதிய மாலையில் டெல்டா மாவட்டங்களுக்கும் வட உள் மாவட்டங்கள் வடகடல் வரமெல்லாம் வரக்கூடிய இருபத்தைந்து இருபத்தாறு இருபத்தி ஏழு தேதிகளிலே மதிய நேரத்தில் மாலை நேரத்தில் எல்லா மாவட்டங்களுக்கும் மழை பொழிவை கொடுத்து விலகும். ஓகே, இந்த மழை முடிஞ்சு போச்சா? அடுத்தது தாங்க எங்கே எப்படி எட்டி பிடிக்கும் அப்படிங்கிறது பார்க்கணும். அடுத்த நிகழ்வு கொஞ்சம் வலுவானது தான், நிறைய மழைப்பிடிப்பை தரக்கூடியது தான். ஆனால் இலங்கைக்கு நிறைய மழைப்பிடிப்பை கொடுப்பது உறுதியாகிவிட்டது. அடுத்தடுத்த இரண்டு நிகழ்வுகள், அதாவது டிசம்பர் முப்பது முப்பத்தி ஒன்று ஜனவரி ஒன்று ரெண்டு தேதிகளில் இலங்கைக்கு அருகே வந்து, அதாவது வட இலங்கை முதல் குமரி கடல் வரைக்கும் ஒரு நீண்ட சுழற்சியாக அமைப்பை ஏற்படுத்தி கொண்டு கிழக்கு வடகிழக்கு காற்றை, கிழக்கு காற்று என்பது நீராவி காற்று, வடகிழக்கு காற்று என்பது குளிர்காற்று, கிழக்கு வடகிழக்கு காற்றை தமிழ்நாட்டில் இரு காற்று இணைப்பை ஏற்படுத்தி டெல்டா மாவட்டங்களுக்கும் தென்கடலோரத்திற்கும், குறிப்பாக தென்கடலோரம் நிறைய மழைப்பொழிவை கொடுக்கும். இலங்கை முதலிடம் பிடிக்கும், அடுத்தது தென்கடலோரம், அடுத்தது டெல்டாவின் கடலோரம், அடுத்தது டெல்டாவின் உள்பகுதி மற்றும் தென் மாவட்டங்களின் கடலோர மாவட்டங்களுக்கு உள்பகுதி, அடுத்தது தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலை, அடுத்தது மதுரை உள்ளிட்ட தென் மாவட்டங்களின் உள்பகுதி, அடுத்தது டெல்டாவின் உள்பகுதி, அடுத்த இடத்தை பிடிப்பது திருச்சி உள்ளிட்ட திண்டுக்கல் உள்ளிட்ட பகுதிகள், அடுத்தது உள்ளே பார்த்தீங்கன்னா ஈரோடு வரைக்கும் மழைப்பொழிவு எட்டும், வடகடலோரமும் மழைப்பொழிவு எட்டும். ஆனால் வடகடலோரத்தில் அதாவது புதுச்சேரியை, அதாவது கடலூர் மாவட்டம் விட விழுப்புரத்திற்கு குறைவாகவும், அடுத்த நிகழ்வு நான் சொல்றது நல்லா புரிஞ்சுங்க, அடுத்த நிகழ்வு மாத இறுதி நிகழ்வு, அதாவது வடகிழக்கு பருவமழை அடுத்தடுத்த நிகழ்வுகள் இந்த மழைப்பொழிவு எப்படி கொடுக்கணும்னு சொல்லிட்டோம். முதல் நிகழ்வு எல்லோருக்கும் ஒரு பரவலான மழைப்பொழிவை கொடுக்கும். இருபத்தஞ்சு இருபத்தாறு இருபத்தி ஏழுன்னு சொல்லியாச்சு. நீங்கள் நகர்த்தி நகர்த்தி பார்த்தீங்கன்னா இந்த இடத்தை நகர்த்தி வைக்கும் பொழுது இந்த நிகழ்வுன்னு நீங்கள் அர்த்தம் கொண்டிருவீங்க என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே அடுத்த நிகழ்வு மாத இறுதியில் வரக்கூடிய நிகழ்வு வடகடலோரம், அதாவது விழுப்புரத்தை விட செங்கல்பட்டு கொஞ்சம் குறைவாகவும், செங்கல்பட்டை விட அது சென்னைக்கு குறைவாகவும், சென்னையை விட திருவள்ளூருக்கு குறைவாகவும், திருவள்ளூரை விட ஆந்திர பிரதேசத்துக்கு குறைவாகவும் இருக்கும். இப்படித்தான் உள்ளே போக போக திரு நாகப்பட்டினத்தை விட திருவாரூருக்கு குறைவாகவும், திருவாரூரை விட தஞ்சாவூருக்கு குறைவாகவும், தஞ்சாவூரை விட அரியலூர் பெரம்பலூருக்கு குறைவாகவும், அரியலூர் பெரம்பலூரை விட அது நாமக்கல் சேலத்திற்கு திருச்சி வடக்கு குறைவாகவும், அதை விட வடக்கே போனீங்கன்னா நான் அதாவது தருமபுரி கிருஷ்ணகிரி குறைவாகவும், பெங்களூருக்கு மிக குறைவாகவும் இருக்கும். அப்படித்தான் மழைப்பொழிவு இருக்கும். அடுத்து வரக்கூடிய ரெண்டு நிகழ்வுகள், அதாவது டிசம்பர் இறுதி நாட்கள் ஜனவரி ஒன்று ரெண்டு, அதே போல் டிசம்பர் ஜனவரி ஏழு எட்டு ஒன்பது பத்து, இந்த இரண்டு நிகழ்வுகளும் இப்படித்தான் இருக்கும். ஆனால் தென் மாவட்டங்களுக்கு ஒரு சிறப்பானதொரு மழைப்பொழிவை, நிறைய மழைப்பொழிவை கொடுப்பதற்கு மாஞ்சோலை, நாலுமுக்கு, ஊத்து மற்றும் குற்றாலம் பகுதிகளுக்கு நிறைய மழைப்பொழிவை கொடுப்பதற்கு சாதகம். அடுத்தது டெல்டா மாவட்டங்களின் கடலோர பகுதிகளுக்கு வேதாரண்யம், குறிப்பாக வேதாரண்யம், தலைஞாயிறு உள்ளிட்ட பகுதிகளுக்கு, திருப்பூண்டி, கீழையூர் உள்ளிட்ட பகுதிகளுக்கு அடுத்து வரக்கூடிய அதாவது டிசம்பர் இறுதி ஜனவரி முதல் வார நிகழ்வு கொடுக்கும். அதே போலதான் தென் மாவட்டங்களின் கடலோர பகுதிகளுக்கும் இருக்கும். ஆகவே அடுத்தடுத்து வரக்கூடிய மூன்று நிகழ்வுகளில் முதலில் வரக்கூடிய யூடர்ன் போட்டு வரக்கூடிய நிகழ்வு அனைவருக்கும் ஒரு சீரான மழைப்பொழிவு. மதிய மாலையில் வெயில் வந்ததும் வெப்பம் இருந்ததும் கொடுக்கும். இரவு நேரத்தில் குளிர் கொடுத்தாலும் அதிகாலை நேரத்தில் கடலோரம் மழைப்பிடிப்பை கொடுக்கும். இருபத்தி எட்டுக்கு மேல் முப்பது முப்பத்தி ஒன்று ஒன்று ரெண்டு ஜனவரி தேதிகளில் கொடுப்பதும், ஜனவரி ஏழு எட்டு ஒன்பது தேதிகளில் கொடு பத்து தேதிகளில் கொடுப்பதும் நிறைய மழைப்பொழிவை தென் மாவட்டங்களுக்கும் டெல்டாவிற்கும் கொடுக்கும். அதிலையும் குறிப்பாக டெல்டா கடலோரம், தென் கடலோரம் கூடுதல் மழைப்பொழிவு. நாலுமுக்கு ஊத்து போன்ற பகுதிகளில் நிறைய மழைப்பொழிவை அடுத்தடுத்த இந்த ஜனவரி மாத நிகழ் அதாவது ஒன்று ரெண்டு தேதிகளையும் ஏழு எட்டு ஒன்பது தேதிகளையும் கொடுக்கும். எல்லா மாவட்டங்களுக்கும் எட்டி பிடித்தாலும் கர்நாடக எல்லையோரம் குறைவாக இருக்கும். ஆனால் வரக்கூடிய நிகழ்வு மீண்டும் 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 சொன்னதே சொல்கிறேன்னா, நீங்கள் நகர்த்தி நகர்த்தி கேட்கும் பொழுது நீங்கள் கடைசி உள்ளது மட்டும் கேட்டுருவீங்க. வரக்கூடிய நிகழ்வு அனைவருக்கும் சீராக கொடுக்கும். வெயில் வந்ததும் வெப்பம் இருந்ததும் கொடுக்கும். அடுத்தடுத்த நிகழ்வு நீராவி, வெப்ப நீராவி, குளிர் நீராவி இணைந்த காற்று எட்டி பிடித்து முன்னேறுவதில், அதாவது சிஸ்டம் முன்னேறுவதில் தான் போராட்டம் உயரழுத்தம்லாம் இருக்கும். வடகடலோர மாவட்டங்களில், வட அதாவது கர்நாடகா ஆந்திர எல்லையோர பகுதிகளில் சிஸ்டம் எதிர்ப்பை கொடுக்கும் என்பதனால் போராடி முன்னேறுவதில் கஷ்டம். ஆனாலும் மழைப்பொழிவை தமிழ்நாட்டுக்கு எட்டி பிடித்து டெல்டா தென் தமிழ்நாட்டுக்கு ஒரு சிறப்பானது ஒரு மழைப்பொழிவை கொடுக்கும். ஆக இது நீண்டகால அறிக்கையில் எந்த மாற்றமும் இல்லை. கோடை மழையெல்லாம் நிறைய இருக்குது. கோடை மழை சராசரிக்கு கூடுதல் இருக்குது. அதே போல் பிப்ரவரியிலேயே சாரல் தூரலாம் இருக்குது. மார்ச் அதை விட கொஞ்சம் கூடுதல் சாரல் தூரல் இருக்குது. வெயில் குறைவாக இருக்கும், அளவாக இருக்கும், சராசரியாக இருக்கும். ஏப்ரல் மேயில் ஏப்ரல் மே கோடை மழை மிகச்சிறப்பான மழையாக இருக்கும். அதே போல் வட தென்மேற்கு பருவமழை அதை விட சிறப்பாக இருக்கும். தென்மேற்கு பருவமழை விட வடகிழக்கு பருவமழை தான் இந்த ஆண்டு போட்ட ஆட்டத்தை விட அடுத்த ஆண்டு போடுற ஆட்டம் அதிகமாக இருக்கும். ஏன்னா அடுத்த ஆண்டு இதை விட ஸ்ட்ராங்காக இருக்கும் சிஸ்டம்லாம். நிறைய மழைப்பிடிப்பை தரும், குழப்பமான வானிலையை தரும், கணிக்க முடியாத வானிலை போல நிறைய நிகழ்வுகள் அடுத்த ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அக்டோபர் பதினெட்டே வடகிழக்கு பருவமழை தொடங்கிறோம். அட்வான்ஸாகவே தொடங்கிறோம், அட்வான்ஸாகவே தீவிரமாக இருக்கும். அடுத்த ஆண்டு அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வடகிழக்கு பருவமழை மிகச்சிறப்பாக இருக்கும். ஏற்கனவே நீண்டகால அறிக்கையில் சமர்ப்பித்திருக்கிறோம். அதையெல்லாம் பார்த்து அறிந்து புரிந்து வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருந்து திட்டமிட்ட வேளாண்மை செய்து லாபமடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.